வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சர்க்கரைவள்ளி கிழங்கில் நிறைந்துள்ள மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சர்க்கரைவள்ளி கிழங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சத்துக்கள் அதிகமாக நிறைந்திருக்கு. இது ஒரு இயற்கை உணவாக இருக்குது. இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை வந்து பார்த்தோம்னா வெறுமனே அவித்து அதில் வந்து நம்ம வந்து சர்க்கரையோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு கலந்து எடுத்துக்கொள்ளும் போது அது அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சர்க்கரைவள்ளி கிழங்குல விட்டமின் ஏ, விட்டமின் பி, இரும்பு சத்து, பொட்டாசியம் போன்ற நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள், அமினோ அமிலங்கள் எல்லாமே இருக்குது. சர்க்கரைவள்ளி கிழங்கு அந்த குறிப்பிட்ட சீசனில் மட்டுமே கிடைக்கும் போது நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரிவாக மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உள்காயம் மற்றும் புண்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது ஆறாமல் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணிக்கிறதுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். நமது உடலினுடைய வெளிப்புறத்தில் ஏற்படக்கூடிய காயங்களை நம்ம மருந்து தடவி சரி பண்ணிட முடியும். ஆனால் அடிபடும் போது சில சமயங்களில் நமது உடல் உள்ளுறுப்புகளுமே பாதிப்புக்குள்ளாகும். ஸோ அப்படிப்பட்டவங்களாம் சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய விட்டமின் பி, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, நார் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் எல்லாமே உங்களுடைய உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய காயங்கள், வீக்கங்களை வந்து உங்களுக்கு விரைவில் குணப்படுத்திவிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் உணவுகளில் சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளும் போதே உடல் உள்ளுறுப்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன காயங்கள், ஏதாவது வீக்கங்கள், புற்றுநோய் செல் பரவல்கள் இருந்தாலுமே அதை வந்து எதிர்த்து போராடி நீங்கள் விடுபட்டு விடலாம். உடல் உள்ளுறுப்புகளில் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு காயம், புண்கள் எதுவும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் சர்க்கரைவள்ளி கிழங்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நுரையீரலை ஆரோக்கியமாக பராமரிக்கக்கூடியது சர்க்கரைவள்ளி கிழங்கு. இப்போ நாம உயிரோடு இருக்கிறதுக்கு ஆதாரமே நாம சுவாசிக்கக்கூடிய மூச்சு தான். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மூச்சு வந்து சீராக இருக்கணும் அப்படின்னா நமது நுரையீரல் வந்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இப்போ ஒரு சிலருக்கு நுரையீரலுடைய காற்று பையில ஏற்படக்கூடிய பிரச்சனை காரணமாக எம்ஃபசிமா அப்படின்னு சொல்லக்கூடிய மூச்சு விடுதலில் சிரமம் ஏற்படக்கூடிய நோய் ஏற்படும். ஸோ இந்த நோய் வந்து சீராக சுவாசிக்கிறதுல பிரச்சனை ஏற்படுத்தும். இந்த நோய் ஏற்பட்டிருக்கிறவங்களாம், அதாவது எம்ஃபசிமா ஏற்பட்டிருக்கிறவங்களாம் அடிக்கடி சர்க்கரைவள்ளி கிழங்கு சாப்பிடுவதன் மூலமாக அந்த எம்ஃபசிமா நோயை குறைச்சி மூச்சு விடுதல் ஏற்படக்கூடிய சிரமங்களை கியூர் பண்ணிக்கலாம், ஆரோக்கியமாக சுவாசிக்க ஆரம்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக நுரையீரல் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். சுவாச மண்டலமே வலுப்பெற ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் சர்க்கரைவள்ளி கிழங்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அல்சர் பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாம் உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய உணவை செரிக்கக்கூடிய உறுப்புகளான வயிறு மற்றும் குடல்களினுடைய ஆரோக்கியம் மிகவும் நமக்கு முக்கியமானதாகும். அன்றாடம் நம்ம காலை உணவை சாப்பிடாம தவிர்த்துக்கிட்டே இருக்கோம், அதிகமான காரசாரமான வகையான உணவுகளை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா வயிறு மற்றும் குடல் போன்ற பகுதிகளில் புண்கள், அதாவது அல்சர் புண்கள் வந்து உருவாகும். ஸோ இதுதான் நம்ம வந்து பார்த்தோம்னா நமக்கு அந்த அல்சர் பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இதை க்யூர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் எப்போதுமே நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்றணும். காலை உணவுகளை எந்த வகையான வேலைகளாக இருந்தாலும் சரி காலை உணவுகளை சாப்பிட்டுட்டு தான் நம்ம வந்து பார்க்கணும். பசி இருக்கும் போது தான் கரெக்டான டைமில் சாப்பிட்றணும். காரசாரமான உணவுகளை சாப்பிட்றது வந்து தவிர்க்கணும். சர்க்கரைவள்ளி கிழங்கெல்லாம் நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்றில் ஏற்படக்கூடிய எப்படிப்பட்ட அல்சர் பிரச்சனையாக இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணிடும். ஸோ அது வந்து உடல்களில் வந்து உங்களுக்கு அதை வெப்பமாக தடுத்து காரசாரமான உணவுகளை நீங்கள் சாப்பிடாம இருக்கும்போது அந்த குடல் புண்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி பண்ணிவிட்டு அல்சர் பிரச்சனையை ஒட்டுமொத்தமாகவே உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணக்கூடியதாக சர்க்கரைவள்ளி கிழங்கு இருக்கும். இளமை தோட்டத்தோடு நீங்கள் எப்போதுமே இருக்கிறதுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். இளமை தோட்டத்தோடு இருக்கணும் அப்படின்றதான் நம்மில் பல பேருக்கு ஒரு ஆசையாக இருக்கும். சர்க்கரைவள்ளி கிழங்கெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதில் இருக்குது. ஸோ சர்க்கரைவள்ளி கிழங்கு தொடர்ந்து சாப்பிடும்போது உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய அழிவை தடுத்து உங்களுடைய உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தந்து எப்போதுமே இளமை தோட்டத்திலே வைக்கிறதுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இளமை தோட்டத்தோடு நீங்கள் தென்படுவீங்க. ஐம்பது அறுபது வயதுக்கு அப்புறம் கூட அந்த முதுமை உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தான் வந்து தெரியும். அதிகமாக வந்து இந்த முப்பது நாற்பது வயசுலேயே தோல் சுருக்கமெல்லாம் எதுவும் ஏற்படாமல் முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், மாசு மருவான ஒரு சர்மம், காயங்கள், வெட்டு சேதங்கள் ஆன ஒரு சர்மம் எதுவுமே இல்லாமல் மின்னக்கூடிய பளபளப்பான தோல் சுருக்கமற்ற இளமையான ஒரு தோற்றத்தை சர்க்கரைவள்ளி கிழங்கு உங்களுக்கு கொடுக்கும். உள்ளிருந்து சருமத்தை வந்து பராமரிக்கும். சருமத்தில் கோலஜன் உற்பத்தியை மேம்படுத்தி இறந்த செல்களை உங்களுடைய சருமத்திலிருந்து அகற்றி இளமையான தோற்றத்தை உங்களுக்கு தருவதற்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நோய்கள் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அவற்றிற்கு வந்து மருந்துகள் சாப்பிட்டு அதை வந்து சரி பண்ணுறதுக்கு முன்னாடியே இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி கொண்டோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் நம்மளால் வராமல் தடுக்க முடியும். ஸோ சர்க்கரைவள்ளி கிழங்கு நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய beta carotene, vitamin B, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்பு சத்து, இது எல்லாமே தொடர்ந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களை குணப்படுத்திக்கலாம். புதுசாக எந்த நோயுமே நமக்கு வராது. ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம், இம்யூன் சிஸ்டத்தையே ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். அதனுடைய ஆற்றலை அதிகரித்துக் கொள்வதற்கெல்லாம் சர்க்கரைவள்ளி கிழங்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும், உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் உங்களை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளணும் அப்படின்னா சர்க்கரைவள்ளி கிழங்கு உணவுகளை சேர்த்துக் கொள்ளுங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.